Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தாவை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய விஜய் வந்து தாத்தா கிட்ட வந்து தாத்தா உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசணும், எனக்கு வந்து மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு தாத்தா, அதனால உங்ககிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னப்பா விஜய் ஏன் இப்படி கேட்குற, உனக்கு இல்லாத உரிமையாப்பா, உனக்கு என்ன பேசணும்னு தோணுதோ உன்னுடைய தாத்தா கிட்ட என்ன கேட்கணும்னு தோணுதோ அது எல்லாம் நீ கேளு, உனக்கு இல்லாத உரிமையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமா தாத்தா, எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னுடைய மனசுல இருக்கிறத நான் யார்கிட்ட சொல்றது என்ன பண்றது எதுவுமே தெரியல, மனசு ரொம்பவே ஒரு மாதிரி ரணமா இருக்குனால சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தாத்தா, இங்க பாரு விஜய், நீ வந்து இப்போ ஒரு முடிவு எடுத்தாகணும், நீ வந்து ஒரு முடிவுல வந்து நீ கம் கம்பல்சரி வந்து ஒரு டஃபா இருந்தீன்னா இந்த விஷயம் எல்லாம் உனக்கு பெரிய விஷயமாவே தெரியாது, நீ ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும்னு சொல்றாங்க. ஆமா தாத்தா, அந்த தெளிவு தான் எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல, நான் ஒரு பொருள் மேல அந்த அளவுக்கு உயிரா இருக்கேன், ஆனா அந்த பொருள் வந்து எனக்கு கிடைக்காம போனா நான் எந்த அளவுக்கு வருத்தப்படுவேன், அதை நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ நினைச்சா உன்னால முடிஞ்சா எதுவுமே முடியாததுன்னு கிடையாது, எல்லாமே கடவுள் கொடுக்குற வரம் தான், கடவுள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அதை கண்டிப்பா கொடுப்பாரு, நீ எதை நினைச்சு வரி எல்லாம் பண்ணிக்காதுன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து விஜய்க்கு அட்வைஸ் பண்றாங்க. இதனால விஜய் புரிஞ்சுக்கிறாங்க, நம்ம காவேரி எப்படியாவது நம்ம மனசை மாத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு விஜய் முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.